Hi, good morning. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா காய் சாப்பாடு தான். என்ன சமையல் பண்ணுறதுன்னு தெரில. அதனால அப்படியே சும்மா வெஜிடபிள் வச்சு காய் சாப்பாடு தாளிச்சு விட்டுடலான்ட்டு இருக்கேன். இன்றைக்கி எல்லோரும் ஓட்டு போட போவீங்க. நானும் இனிமேல் தான் ஓட்டு போட போகணும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைய பொழுது எப்படி போகுது, இன்றைக்கி நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சமையல் வேலையை முடிச்சுட்டு, இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது. சமையல் வேலையை முடிச்சுட்டு தம்பிக்கு வேறு உடம்பு சரியில்லை, சாய்க்குட்டிக்கு. அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும். ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு அப்புறம்தான் ஓட்டு போட போகணும். இன்றைக்கி நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெஜிடபிள் பிரியாணி தான் தாளிச்சு விடலான்ட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது தெரில. குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு 2 பட்டை, கிராம்பு, சோம்பு, லைட்டாக 2 முந்திரி போட்டிருக்கேன். லைட்டாக 2 பல்லு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டுட்டு 2 பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டாச்சு. இப்போ இதில் வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், இது கூட நம்ம மீல் மேக்கர் போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சம் தான் இருந்துச்சு மீல் மேக்கர், வந்து ஜாஸ்தியாக இல்லை, ஒரு 5-6 மீல் மேக்கர் தான் இருந்துச்சு. அதையும் போட்டுட்டு நல்லா ஒரு தடவை தொலைவி விட்டுக்கலாம்.
இது கூட கொஞ்சம் லைட்டாக பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். இப்போ நான் 1.5 டம்ளர் அரிசி ஊற வச்சுருந்தேன். இதோ 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். லைட்டாக உப்பு இருக்கான்னு பார்க்கலாம். உப்பு பத்தலை, காரமெல்லாம் ஓகே, உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டால் சரி. சாப்பாடு வச்சாச்சு, விசில் வந்துருச்சு. விசில் நின்னா சாப்பிட வேண்டியதான். இதோ தயிர் வெங்காயம் கலக்கி வச்சிருக்கு, முட்டை வேச்சு வச்சிருக்கு. வாங்க சாப்பிடலாம். காய் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு. வாங்க சாப்பிடலாம். வெஜிடபிள் பிரியாணி. வாங்க சாப்பிடலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுறதுக்கு எங்கள் ஊருக்கு போயிட்டுருக்கேன், வீராட்சிமங்கலத்துக்கு போய் ஓட்டு போட்டு வந்துடுறேன். ஓட்டு போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓட்டு போட்டுட்டு திருப்பி ரிட்டர்ன் தாராபுரம் போயிட்டுருக்கோம். ஓட்டு போட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெயிலுக்கு ஐஸ்கிரீம் கோன். யாருக்கெல்லாம் ஐஸ்கிரீம் பிடிக்கும் சொல்லுங்கள். சாய்க்குட்டிக்கு, பாப்பாக்கு, எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தேன். வாங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம். ஆவி பிடிச்சிக்கோ.
சாய்க்குட்டிக்கு இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். ஆவி பிடிச்சாங்க. ஸோ மருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன சாப்பிட்டாலும் வாமிட் பண்ணுறான், அதனால வாமிட்டுக்கு மாத்திரை கொடுத்துருக்காங்க. இந்த வெயிலுக்கு வந்து தயவு செய்து எல்லாரும் தண்ணி நிறைய குடிங்க. முடிஞ்ச அளவு பழங்கள் எடுத்துக்கோங்க. மெயினாக தண்ணி குடிங்க. பாத்ரூம் போங்க. பாத்ரூம் யாரும் அடக்கி வைக்காதீங்க. அப்புறம் வெயிலுக்கு கொஞ்சம் நல்லா இந்த பழைய சோறு, மோர், தயிர் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்லது. தயவு செய்து ஃப்ரிட்ஜ் தண்ணியெல்லாம் குடிக்காதீங்க. அது வந்து அப்படியே ஆப்போசிட்டாக நமக்கு வந்து சளி, காய்ச்சல் எல்லாமே வர்றதுக்கு உண்டான ஒரு இதுதான். அதனால் ஃப்ரிட்ஜில் யாரும் வச்சு தண்ணி குடிக்காதீங்க. மண்பானையில் கூட தண்ணி ஊற்றி வச்சு குடிங்க, ரொம்பவே நல்லது. குழந்தைங்கள நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ ஹாஸ்பிட்டலுன்ட்டு போனாவே எல்லா குழந்தைகளுக்கும் வாமிட்டு, காய்ச்சல் இதுதான் வருது. டாக்டரே சொல்லிட்டாரு, ஏன் எல்லா குழந்தைகளுக்கும் வாமிட் வருது அப்படின்ட்டு. இவனும் எது சாப்பிட்டாலும் வாமிட் பண்ணிட்டு தான் இருக்கா. இந்த 2 நாளாக ரொம்ப டல்லாயிட்டா சாயி. ஏடு எழுதி கட்டியுமே வந்து கேட்கல. ஏட்டு குணமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி ஏடு எழுதிச்சு, ஆனாலும் கேட்கல. இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்குது, பார்க்கலாம். இன்னைக்கு நான் போய் ஓட்டு போட்டு வந்துட்டேன். நீங்கள்லாம் ஓட்டு போட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் லீவுங்கிறதுனால எல்லாரும் ஃபேமிலியோட சந்தோஷமாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அவ்வளோதான், விடிஞ்சா கிளம்பி எல்லாரும் தங்களுடைய பணியை தொடர வேண்டியதுதான். எல்லாரும் சாப்பிட்டுட்டு நல்லா நிம்மதியாக தூங்குங்க. முடிஞ்ச அளவு எல்லாரும் வெயில் தாக்கத்திலிருந்து உங்களை எப்படி இது பண்ணி இருக்கணுமோ அப்படி வந்து உங்களை காப்பாற்றிக்கோங்க சூட்டிலிருந்து. பாய்.